அன்பார்ந்த தோழர்களே, பயணத்தில் பேசுவதால் இணைப்பு அடிக்கடி துண்டிக்கிறது. சிறப்பாக பணியாற்றுங்கள். கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்கள் பெருமைப்படக்கூடிய வகையிலே பணியாற்ற வேண்டும். சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய இரண்டு தொகுதிகளிலும் வழக்கம் போல நாம் பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறோம். இன்னும் பரவலாக நம்முடைய சின்னங்கள் வரையப்படவில்லை. ஓவியர்களும் இங்கே கிடைக்காமல் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆங்காங்கே உள்ள ஓவியர்கள் இயன்றால் இன்றோ நாளையோ சிதம்பரம் தொகுதிக்கு வர வேண்டும் என்று நான் அன்போடு அழைக்கிறேன். சிதம்பரம் தொகுதியிலே இன்னும் சின்னம் வரைய வேண்டியிருக்கிறது. ஆகவே நம்முடைய கட்சியை சார்ந்த ஓவியர் அணியின் பொறுப்பாளர்கள், ஓவியர்கள் இங்கே வந்து இரண்டொரு நாட்கள் தங்கியிருந்து எழுதப்படாத இடங்களில் கவனம் செலுத்தி எழுத வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். அடுத்து மாவட்ட செயலாளர்கள் மாநாட்டுக்கு நிதி அளித்ததைப் போல தேர்தல் நிதி அளிக்க வேண்டும் என்று ஏற்கனவே நான் கூறியிருக்கிறேன். ஓரிரு மாவட்ட செயலாளர்கள் நேரில் வந்து தேர்தல் நிதி அளித்திருக்கிறார்கள். ஓரிரு மாவட்டங்களை சார்ந்தவர்கள் தான் வந்திருக்கிறார்கள். நூற்றி நாற்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்களில் ஒன்று இரண்டு பேர் மட்டுமே வந்திருக்கிறார்கள் என்பதை மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன். நேரிலே வர வேண்டும் என்றில்லை, ஆங்காங்கே இருந்து கொண்டே ஏற்கனவே நாம் கியூஆர் கோடு மூலமாக வங்கியில் நிதி செலுத்தியது போற்றுதலுக்குரியதாக அமைந்தது. மாநாடு வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு உங்களுடைய பங்களிப்பு மகத்தானதாக இருந்தது. இந்த தேர்தலும் வெற்றிகரமாக அமைய உங்களுடைய பங்களிப்பு முக்கியமானது. எவ்வளவு இயலுமோ அவ்வளவு நிதியை திரட்டி உடனுக்குடன் பதினேழு பதினாலு என்று முடிகிற வங்கி கணக்கிலே கியூஆர் கோட் மூலமாக யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த கணக்கிலே செலுத்தலாம். அல்லது வாய்ப்பிருந்தால் நேரிலே வந்து நிதியை தொகுதியிலே தரலாம். இது மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டம். பண நெருக்கடியால் நாம் வெற்றி வாய்ப்பை இழந்தோம் என்ற நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு பதினைந்து நாட்கள் உருண்டோடிவிட்டன. நமக்கு சின்னம் கிடைத்து இன்றோடு எட்டு நாட்கள் ஆகின்றன. இன்னும் சின்னங்கள் வரையப்பட வேண்டிய பகுதிகள் ஏராளம் இருக்கின்றன.
இதுவெல்லாம் பொருளாதார நெருக்கடியால் ஏற்பட்டிருக்கிற இடைவெளி. இதை சரி செய்ய வேண்டும். எனவே மாவட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், கட்சியின் முன்னணி தோழர்கள் தங்களால் இயன்ற வகையிலே தேர்தல் நிதியை திரட்டி வங்கியிலே செலுத்தலாம், நேரிலே கொண்டு வந்து ஒப்படைக்கலாம் என்பதை ஒரு வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன். அடுத்து சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரையில், சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதியை பொறுத்தவரையில் தபால் வாக்குகளை பெறுவதற்கு ஆங்காங்கே உள்ள பொறுப்பாளர்கள் உரிய முயற்சிகளை எடுக்க வேண்டும். அந்த தபால் வாக்குகளுக்காகிற செலவையும் தோழர்கள் சிறிய அளவிலான தொகைதான், அதையும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். தலைமையிலிருந்துதான் அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று காத்திருக்காமல், இந்த கட்சி நம்முடைய கட்சி, நம்முடைய கட்சி வெற்றி பெற வேண்டும். ஆகவே நம்மால் இந்த பகுதியில் பத்து வாக்குகள், இருபது வாக்குகள், அதற்கான செலவு ஆகியவற்றை நாமே பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த பொறுப்புணர்வோடு தபால் வாக்குகளை பெறுவதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் தோழர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கூட்டணி கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் மாவட்ட மேலிட பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் இணைந்துதான் வேட்பாளர்களை சந்திக்க வேண்டும். தனித்தனியே சந்திப்பது கட்சிக்கு அவப்பெயரை உருவாக்கும். குழு குழுவாக போய் சந்திப்பது அல்லது அதன் அடிப்படையில் பிரச்சனைகளை வளர்ப்பதோ கட்சிக்கு கெட்ட பெயரை உருவாக்கும். ஆகவே தோழர்கள் ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும். எந்த வெற்றியும் ஒழுங்கின் மூலம்தான், ஒரு டிசிப்ளின் என்கிற அந்த ஒழுங்கின் மூலம்தான் சாதிக்க முடியும். ஒழுங்கீனம் எப்போதும் வெற்றி பெற்றது கிடையாது. எந்த இலக்கை அடைய வேண்டுமானாலும் அடைய வேண்டுமானாலும் அதற்கு ஒருங்கிணைந்த உழைப்பு தேவை. எல்லாவற்றையும் விட ஒரு ஒழுங்கமைவு என்பது முக்கியமானது. ஆர்டர் அண்ட் டிசிப்ளின், இதை தோழர்கள் நெஞ்சிலே இருத்திக் கொள்ள வேண்டும். அடுத்து சிதம்பரம் தொகுதி மற்றும் விழுப்புரம் தொகுதிகளில் சட்டமன்ற தொகுதி வாரியாக ஒருங்கிணைப்பாளர்கள், அவர்களுக்கு கீழே மண்டல வாரியாக இத்தனை வாக்குச்சாவடிகளுக்கு இரண்டு பேர் என்று பிரித்து நாம் பணிகளை ஒப்படைத்திருக்கிறோம். அவர்கள் ஒன்றிய செயலாளர்களையும் மற்ற பொறுப்பாளர்களையும் ஒருங்கிணைத்துக் கொண்டு வீதி வீதியாக சென்று மக்களை சந்திக்க வேண்டும், வீடு வீடாக சென்று மக்களை சந்திக்க வேண்டும். அவர்கள் இடையே ஏதேனும் குறைகள் வெளிப்பட்டால், வேட்பாளரை பற்றியோ கட்சியை பற்றியோ கூட்டணியை பற்றியோ குறைபாடுகள் வந்தால் அதை கனிவோடு கேட்டுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்குரிய விளக்கத்தை தர வேண்டும். ஒரு இயக்கத்தின் தலைவர் என்கிற முறையிலே தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. அகில இந்திய அளவிலும் மக்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக போராட்டங்கள், பேரணிகள், மாநாடுகள் என்று ஒருங்கிணைக்கும் பணியிலே ஈடுபட வேண்டியிருக்கிறது. இதையெல்லாம் மக்களிடத்திலே எடுத்துச் சொல்லி வெறும் வேட்பாளராக மட்டும் இல்லை, அவர் அதையும் தாண்டி பல்வேறு பொறுப்புகளை ஆற்ற வேண்டியிருக்கிறது. அதனால் ஏற்படுகிற இடைவெளியை புரிந்து கொள்ள வேண்டும் என்று மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அடுத்து இந்த தேர்தலில் நாம் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றால்தான் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற முடியும், நமக்கான ஒரு சொந்த சின்னத்தையும் பெற முடியும். எனவே திமுக கூட்டணியில் நாம் இரண்டு இடங்களில் போட்டியிடுகிறோம். அந்த இரண்டு இடங்களிலும் வெற்றி பெற்று நமக்கான சொந்த சின்னத்தை வென்றெடுக்க இருக்கிறோம் என்பதை எடுத்துரைப்பதோடு, பாஜக அரசின் மிக மோசமான பத்தாண்டு கால ஆட்சி அவலத்தையும் எடுத்துச் சொல்லி, அந்த ஆட்சியை அப்புறப்படுத்துவதுதான் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஒரே வழி, ஒரே தீர்வு என்பதை மக்களுக்கு கனிவோடு எடுத்து விளக்க வேண்டும். அவர்கள் புரியும் வரை விளக்க வேண்டும். எஞ்சியுள்ள இந்த பத்து நாட்களில் கடுமையாக நாம் பணியாற்ற கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம், தீவிரமாக பணியாற்ற கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். தலித்துகள், தலித் அல்லாதவர்கள் என்று அனைத்து தரப்பினரையும் நேரிலே சந்திக்க வேண்டும். அதற்கான நாட்களை நீங்கள் குறித்து கொண்டு எந்தெந்த நாட்களில் நாம் வீடு வீடாக சென்று வாக்குகளை சேகரிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் பணிக்குழு அந்த சட்டமன்ற தொகுதி வாரியாக ஒரு நியமிக்கப்பட்டிருக்கிற ஒருங்கிணைப்பாளர்களும் பகுதி வாரியாக பிரிக்கப்பட்டிருக்கிற பணிக்குழுக்களும் ஒவ்வொரு நாளும் சந்திக்க வேண்டும். அது மிக முக்கியமானது. ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே ஒரு இடத்திலே மாலையோ அல்லது காலையோ ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணிக்கு கூட சந்தித்து என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மறுபடியும் பிரிந்து செல்ல வேண்டும். ஒரு இடத்திலே கும்பலாக நிற்கக்கூடாது, அல்லது ஒட்டுமொத்தமாக கும்பலாக போய் கும்பலில் கோவிந்தா என்று சொல்வதைப் போல கோஷம் போட்டுவிட்டு வந்தால் மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள். ஒவ்வொரு தனிநபரையும் சந்திக்க வேண்டும். அவர்களிடத்திலே நிறைய ஏக்கம் இருக்கலாம், நிறைய வருத்தம் இருக்கலாம், நிறைய எதிர்பார்ப்பு இருக்கலாம். அதன் அடிப்படையில் நம் மீதான எதிர்மறை விமர்சனங்கள் இருக்கலாம். அதற்கெல்லாம் ஒரு வடிகாலை ஏற்படுத்தி தர வேண்டும். அவர்கள் நம்மிடத்திலே அதை எடுத்துரை எடுத்து சொல்வதற்கு, அதை புகாராகவோ அல்லது குற்றச்சாட்டாகவோ அவர்கள் சொல்ல விரும்பினாலும் சொல்லுவதற்கு அனுமதிக்க வேண்டும். அப்போதுதான் நமக்கும் களத்தில் உள்ள நிலவரம் தெரியும், நம்முடைய நிலைப்பாடு குறித்தும் மக்களுக்கு விளக்க முடியும். ஆகவே எஞ்சியுள்ள நாட்களை நல்ல முறையிலே பயன்படுத்த வேண்டும். தபால் வாக்குகளை பெறுவதற்கு ஒவ்வொருவருக்கும் அங்கே பொறுப்பு இருக்கிறது. யாரோ அதை வந்து செய்வார்கள் என்று கருதாமல் உங்கள் பகுதியில் யார் முதியவர்கள், அவர்களுக்கு தபால் ஓட்டு இருந்தால் அதை பெற வேண்டும். அரசு ஊழியர்கள் தபால் வாக்குகள் இருந்தால் அவர்களிடத்திலே கேன்வாஸ் செய்து அதனை பானை சின்னத்திற்கு போடும்படி கேட்டுக்கொள்ள வேண்டும். தபால் வாக்குகளில் நாம் ரெண்டாயிரத்தி பதினாறிலே வெற்றி வாய்ப்பை இழக்க நேர்ந்தது என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு நாற்பத்தைந்து வாக்குகளை நாம் பெற்றிருந்தால் கூட ரெண்டாயிரத்தி பதினாறிலே நாம் மகத்தான வெற்றியை பெற்றிருக்க முடியும். தமிழக அரசியலில் அது ஒரு திருப்புமுனையாக அமைந்திருக்கும். கவனக்குறைவால் ஒரு மாபெரும் வரலாற்றை நாம் இழக்க நேர்ந்துவிட்டது. ஆகவே இந்த முறை அவ்வாறு இல்லாமல் கிளை அளவிலே இருக்கிற பொறுப்பாளர்கள் உங்கள் ஊரிலே சின்னம் வரையப்படவில்லை என்றால் நீங்கள் தான் அதை பொறுப்பெடுத்து வரைய வேண்டும். அதற்கு என்ன செலவாகிறதோ அந்த செலவை கூடவா ஏற்கக்கூடாது. தலைமையிலிருந்து யாராவது ஆள் இருப்பினால் தான் சின்னம் எழுத முடியும் என்று இருந்தால் கட்சிக்கும் முகாம் பொறுப்பாளர்களுக்குமான தொடர்பு தான் என்ன, பொறுப்பு தான் என்ன? தேர்தலுக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற பணிக்குழு வந்துதான் எங்கிருந்தாவது வேலை வேலைக்கு ஆட்களை இறக்கி தேர்தல் சின்னம் வரைய வேண்டும் என்றால் கிளை முகாம் பொறுப்பிலே இருப்பதில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். யார் வந்தாலும் வராவிட்டாலும் அந்த ஒரு பணியையாவது நீங்கள் பொறுப்பேற்று செய்ய வேண்டும். உங்கள் பகுதியிலே இன்னும் சின்னம் வரையப்படவில்லை என்றால் அதற்கு முழு பொறுப்பு முகாம் செயலாளர், அதற்கடுத்துதான் ஒன்றிய செயலாளர். ஆகவே ஒன்றிய செயலாளர்களும் முகாம் பொறுப்பாளர்களும் ஒருங்கிணைந்து உடனடியாக சின்னம் வரைவது, டோர் கேன்வாஸ் செய்வது, வீடு வீடாக சென்று மக்களை சந்திப்பது என்கிற இந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்கள் முகம் சுளிக்கக்கூடிய வகையில் நமது முன்னணி பொறுப்பாளர்கள் எந்த சூழலிலும் நடந்து கொள்ளக்கூடாது. மிகச்சிறப்பாக பணியாற்ற வேண்டும். தேர்தலுக்கென்று அவர்கள் ஒதுக்குகிற செலவுக்கான தொகையை முழுமையாக தேர்தலுக்கென்றே பயன்படுத்த வேண்டும். எல்லா மட்டத்திலும் அந்த பணிகள் முடுக்கிவிடப்பட வேண்டும். எனது அருமை தோழர்களே, நான் அடுத்து பிரச்சாரத்தை தொடங்குகிற இடம் வந்துவிட்டது. ஏழு மணிக்கு நான் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்க வேண்டும். பல்வேறு காரணங்களால் காலந்தாழ்ந்து நான் சென்று கொண்டிருக்கிறேன். நேற்று சிதம்பரத்தில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்திலே பங்கேற்றேன். அதன் பிறகு விழுப்புரம் சென்று திமுக சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி அவர்கள் காலமானதை அடுத்து அவருடைய குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு நான் மீண்டும் தங்குமிடத்திற்கு வந்து சேர இரவு இரண்டு மணிக்கு மேலாகிவிட்டது. இந்த சூழலில் காலையில் உங்களிடையே நேரலையில் பேசுவதற்கு திட்டமிட்டிருந்தும் இயலவில்லை. இப்போது சிறுகுடல் என்கிற பகுதிக்கு வந்திருக்கிறோம். இங்கிருந்து பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறேன். ஆகவே தொடர்ந்து பேச இயலாத நிலையில் இருக்கிறேன். மாவட்ட செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், முன்னணி தோழர்கள், தேர்தலுக்கு யார் யார் நிதி அளிக்கிறீர்கள் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கிறது. கட்டாயம் ஒவ்வொருவரும் தங்களால் இயன்ற பங்களிப்பை செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு தங்களால் கூடுதலாக திரட்டி தர முடியுமோ அந்த அளவுக்கு கூடுதலாக திரட்டி தர வேண்டும். மாநாட்டுக்கு நீங்கள் எப்படி உற்சாகமாக வழங்கினீர்களோ அதை போல தேர்தலுக்காகவும் வழங்க வேண்டும் வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த அளவில் இப்போதைக்கு நேரலையை நான் நிறைவு செய்கிறேன். முடிந்தால் நான் இரவு பத்து மணிக்கு மேல் மீண்டும் நேரலைக்கு வருவேன் என்பதை சொல்லி வணக்கம் கூறி நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.